ஹாய் கைஸ், ரீசெண்ட் டைம்ஸ் பார்த்தீங்கன்னா mushroom ஃபார்ம் பிஸ்னஸ்குள்ளே வரவங்க என்கிட்ட கேட்குறது என்னென்னா, ப்ரோ ஃபார்ம், அதாவது இப்போ நான் காளான் பண்ண போடணும் அப்படின்னா எனக்கு 2 ஃபார்ம் தேவையா ப்ரோ அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் ப்ரோ 2 ஃபார்ம் கேட்குறீங்க அப்படின்னு நம்ம கேட்கும்போது, இல்லை ப்ரோ நான் வெளியில் ட்ரைனிங் போன இடத்துலையும் நான் கேட்ட வரைக்கும் எல்லாருமே 2 ஃபார்ம் வேணும், 2 ஃபார்ம் இருந்தால் தான் உங்களால் இந்த mushroom ஃபார்ம் பிஸ்னஸில் உங்களால் லாஸ்ட் வரைக்கும் இருக்க முடியும், ஒரே ஒரு ஃபார்ம் வச்சுட்டாலாம் உங்களால் இருக்க முடியாது அப்படின்னு நம்மக்கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ ஏன் அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்ன பதில் என்னென்னா, இப்போ ஒரு ஃபார்ம் பேகு போட்டு முடிக்கிறோம் ப்ரோ, ஃபுல்லாக ஒரு பேட்சுங்கிறது அந்த ஃபார்ம் ஃபுல்லாக ஃபில் பண்ணுறோம். ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த ஃபார்மோட ஈல்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை ஸ்டெர்லைட் பண்ணணும். அந்த ஃபார்மே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஸ்டெர்லைட் பண்ணி அதுக்கப்புறம் தான் நியூ பெட் ஏற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு அடிஷ்னலாக தான் இன்னொரு ஃபார்ம். ஸோ அதை ஸ்டெர்லைட் பண்ணும்போது அது ரன்னிங்கில் இருக்காது. ஸோ அந்த டைமில் இன்னொரு ஃபார்ம் வச்சு மூவ் பண்ணுற மாதிரி அவங்க சொல்லியிருந்திருக்காங்க. ஸோ நான் சிம்பிளாக என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டினியூஸாக பேக் ரொட்டீனாக கொண்டு போனால் தான் உங்களோட ஃபார்மில் ஈல்டுங்கிறது கண்டினியூஸாக உங்களால் கொடுக்க முடியும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமரை நம்மளால் மிஸ் பண்ணாமல் கரெக்டாக மஷ்ரூமுங்கிறது நம்ம கைக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம ஸ்டெர்லைட் பண்ணும்போது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஸ்டெர்லைட்டுங்கிறது ஃபஸ்ட்டு எதுக்கு அப்படின்னா, நம்ம ஃபார்மில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா மட்டும்தான் நம்ம ஸ்டெர்லைட் பண்ணுவோம். mushroom ரிலேட்டடாக ஏதோ டிலே அந்த மாதிரி ஏதோ ஒன்று தான் நம்ம ஸ்டெர்லைட் பண்ணுவோம். ஸோ mushroom நல்லா வந்துட்டு இருக்கு அப்படிங்கும்போது நம்ம ஸ்டெர்லைட் பண்ணுறது தேவையே கிடையவே கிடையாது. அவங்க சொல்கிற மாதிரி பார்த்தா 2 ஃபார்ம் வச்சுக்கிறவங்களுக்கு கூட ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிடுவாங்க. ஆனால் ஒரு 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 10க்கு 10 இல்லைன்னா 10க்கு 30 10க்கு 40 இந்த மாதிரி ஒரே ஒரு ஃபார்ம் வச்சு அவங்க ரன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது ஒர்க் அவுட் ஆகவே ஆகாது. ஏன்னா டெய்லியும் பேக் நம்ம கண்டினியூஸாக போட்டுகிட்டே இருக்கும்போது தான் நம்ம பார்த்தீங்கன்னா ஈல்டுங்கிறது கரெக்டாக ப்ராப்பராக கொண்டு போக முடியும். ஸோ அதனால் நீங்கள் கன்ஃபியூஷன் பண்ணிக்காதீங்க. அந்த மாதிரி ஸ்டெர்லைட் பண்ணணுங்கிறது தேவையே கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் ப்ராப்பராக நமக்கு mushroom வரும்போது நம்ம ஏன் ஸ்டெர்லைட் பண்ணணும், அதெல்லாம் தேவையே கிடையவே கிடையாது. mushroom வரும்போது ஒரு சின்ன சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் அப்பயே நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூவும் வராது.
ஸோ சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பேட்ச்சு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வந்துருச்சு அப்படிங்கும்போது செகண்ட் பேட்சுக்கு ஏன் நீங்கள் ஸ்டெர்லைட் பண்ணுறீங்க? ஸோ ஃபஸ்ட்டு பேட்சில் ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு கண்டாமினேஷன் இருந்துச்சுன்னா கூட செகண்ட் பேட்சுக்கு நீங்கள் ஸ்டெர்லைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேக் புதுசாக போடலாம். ஸோ தேவை கிடையவே கிடையாது. உங்களுக்கு ஈல்டு வைஸ் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னா கண்டினியூஸாக நீங்கள் பேக் போட்டுகிட்டே இருங்க. Bye guys.